ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plantpocket YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் இங்கே நல்லா இருக்கோம். கொஞ்ச நாளாகவே வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்குது. அதனால் வந்து சவுண்டு வேறு அடைச்சிருக்கு. அப்போ இன்றைக்கி நம்ம வந்து கொஞ்சம் பிளான்ட்ஸோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதில் நான் காமிச்சதில் எந்த பிளான்ட்ஸ் வந்து உங்களுக்கு வேணுமோ அதை வந்து கீழே தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம சேல் வீடியோவில் பார்க்க போகிறது இந்த table palm miniature தான். பார்க்குறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக குட்டியாக அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஏரை வந்து ப்யூரிஃபை பண்ணுறதுக்கான பெஸ்ட்டு பிளான்ட் இது. நல்ல ஹெல்த்தி பிளான்ட்டு, புஷி பிளான்ட்டாக இருக்குது. இந்த சைஸு பிளான்ட்டு தான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறது. இதை வந்து நீங்கள் ஸ்டடி பண்ணுற டேபிள்லேயோ இல்லை வந்து உங்கள் ஆஃபீஸ்லேயோ வீட்டுக்குள்ளாடியோ எங்கே வேணாலும் வைக்கலாம். நேச்சர் லைட்டு மட்டும் இதுக்கு கிடைச்சா போதும். லோ லைட்டில் வளரக்கூடிய நல்ல ஒரு பிளான்ட்டு தான் இந்த table palm miniature. நல்லா குட்டியாக table palm வந்து நல்லா குட்டியாக இருக்கும். அப்போ இந்த சைஸ் பிளான்ட்டு தான் இது வேணும்னு சொல்கிறவங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. உடம்பு சரியில்லை அதான் வந்து சவுண்டு கேட்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, சவுண்டெல்லாம் அடைச்சிருக்கு. அப்போது இந்த பிளான்ட் வேணும்னு சொல்கிறவங்க வந்து கீழே தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க இந்த table palm miniature. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து jade பிளான்ட்டு. இதை வந்து வாஸ்து பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. நம்ம வந்து போன்சாயை வளர்த்தணும்னு ஆசைப்படுறவங்க வந்து இதை வந்து வாங்கி வளர்த்தலாம். போன்சாய் மாதிரியே இதை வந்து ரெடி பண்ண முடியும். அவ்வளோ சூப்பரான பிளான்ட் இது. லீஃபு பார்த்தீங்களா, இந்த மாதிரி குட்டி குட்டியாக வரும். இந்த succulent பிளான்ட்டோட இலை மாதிரியே இந்த மாதிரி குட்டி குட்டியாக வரும். போன்சாய் டைப்பில் நம்ம சூப்பராக வளர்த்தி எடுக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து நிறைய பிரான்ச்சஸ் வரும். வாஸ்து பிளான்ட்டுன்னு வேறு சொல்லுவாங்க. அப்போது இந்த jade பிளான்ட் வேணும்னு சொல்கிறவங்க வந்து உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த பிளான்ட்டு நீங்கள் பா இதில் வந்து நான் சைஸை காமிச்சிருக்கேன். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து rubber plant. Rubber plant வந்து ஏரை ப்யூரிஃபை பண்ணுறதுக்கு நல்ல பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. பெஸ்ட்டு இண்டோர் பிளான்ட்டு. அதே மாதிரி பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு, வளர்த்த தெரியாதவங்களுக்கு வாங்கி வைக்கிறதுக்கான நல்ல பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க rubber plant. இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அப்போ நான் இன்றைக்கி காமிக்கிறது வந்து இந்த மாதிரி ஒரு வெள்ளை கலரில் ஒயிட் கலரில் வேரியேஷன், க்ரீனில் வந்து ஒயிட் கலர் வேரியேஷன் வரக்கூடியது. லீஃபு பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப சூப்பரான பிளான்ட்டு. இந்த லீஃபு பார்க்குறதுக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்ல வேரியேஷனோட வெள்ளை கலரில் வந்து இந்த மாதிரி வேரியேஷனோட வந்திருக்கு. இப்போ இதுதான் சைஸு. சின்ன ஒரு பாட்டில் தான் இருக்குது. இந்த rubber plant வேணும்னு சொல்கிறவங்க வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து சிசி பிளாக்கு. பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு வந்து தைரியமாக வாங்கக்கூடிய ஒரு நல்ல பிளான்ட் தான் இது. ஏன்னா இதுக்கு வந்து பெருசாக மெயின்டெனன்ஸ் எதுவும் தேவையில்லை. லோ லைட்லேயே வளரக்கூடிய நல்ல பிளான்ட்டு. லீஃப் வந்து நல்ல ஷைனிங்காக இந்த மாதிரி கிளாஸி லுக்கில் சூப்பராகவே இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி க்ரீன் கலரில் தான், இந்த க்ரீன் கலரே வந்து லீஃப் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து black C C. First green colour leaf leaf இருக்கும், அதுக்கப்புறமா வந்து பிளாக் கலராக மாறும்.
இதுதான் வந்து சைஸு. நல்ல புஷி பிளான்ட்டு, பெரிய பிளான்ட்டு. அப்போது இந்த பிளான்ட்டு வேணும்னு சொல்கிறவங்க வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம அனுப்பி விடுறது வந்து ஜிஃபி பிளான்ட்டு கிடையாது, எல்லாமே வந்து மீடியம் சைஸில் வரக்கூடிய நல்ல பிளான்ட்டு. அப்போ இந்த இந்த இண்டோர் பிளான்ட் யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து சிசி க்ரீனு. இப்போ இந்த சிசி க்ரீனும் வந்து சிசி பிளாக் மாதிரி தான் நல்ல ஒரு கலர் பிளான்ட்டு. அதுவும் இல்லாமல் லோ லைட்டில் வளரக்கூடிய பிளான்ட்டு, லோ மெயின்டெனன்ஸ் பிளான்ட்டு. அப்போ இந்த சிசி க்ரீன் வந்து யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் நான் இப்போ காமிச்ச இண்டோர் பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே காமிச்சிருக்கேன். நம்ம கேட்லாக்லேயும் வந்து வேறு இண்டோர் பிளான்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அது யாருக்காச்சும் வேணும்னா நம்ம கேட்லாகை பார்த்து ஆர்டர் பண்ணி ஒன்று வாங்கிக்கோங்க. அதில் வந்து சைஸும் ரேட்டும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். அப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மக்கிட்ட வந்து வீடியோவில் காமிக்காத இன்னும் இண்டோர் பிளான்ட்ஸ் வந்து நிறையவே இருக்குது. ஒவ்வொன்றா கண்டிப்பாக நான் அதை வந்து வீடியோவில் காமிப்பேன். மற்றபடி கேட்லாகில் ஒன்று, வாட்ஸ்அப் கேட்லாகில் ஒன்று செக் பண்ணிக்கோங்க. அவைலபிளாக இருக்க பிளான்ஸ் எதெல்லாம் வேணுமோ அதை வந்து ஆர்டர் பண்ணுங்கள். இந்த கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma. Bye.